இன்றைக்கான மார்க்கெட்டில் Nifty, bank Nifty, Sensex stock எல்லாமே நல்ல ஒரு சைடுவேஸில் வந்து போயிருக்காங்க. பாதி ஸ்டாக்ஸ் நல்லா வந்து கீழே வந்து போச்சு, லாஸ்மே வந்து கொடுத்துச்சு. ஆப்ஷன் செல்லிங் எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி ஒரு பெரிய லாபம் வந்து பண்ணியிருக்க முடியும். மார்க்கெட் அந்த மாதிரி தான் வந்து போச்சு. ஏன்னா ஒரு பயங்கரமான சைடுவேஸுங்க. இங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்னா 28ஆம் தேதி இங்கேருந்து கரெக்டாக ஓகேங்களா, இங்கே ஓப்பன் ஆகிட்டு மார்க்கெட் பயங்கரமான சைடுவேஸில் வந்து போனாங்க. அதேமாதிரி நேற்று வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு பயங்கரமான டவுன் ட்ரெண்ட், திரும்ப ஒரு பெரிய அப் ட்ரெண்ட், திரும்ப ஒரு பெரிய டவுன் ட்ரெண்ட், திரும்ப ஒரு பெரிய அப் ட்ரெண்ட், இந்த மாதிரி வந்து போச்சு. நான் 2 நாளாக முக்கியமான லெவல்ஸ் வந்து நான் கொடுக்கலங்க. கொடுத்திருந்தாலும் BREAKOUT வந்து பண்ணியிருக்காது. ஏன்னா சைடுவேஸில் வந்து போகும்போது BREAKOUTடே வந்து நடந்திருக்காது, நம்ம ட்ரேடே வந்து பண்ணியிருக்க முடியாது. நானும் லெவல்ஸ் வந்து கொடுக்கல, மார்க்கெட்டில் எந்த ஒரு BREAKOUTடுமே வந்து பண்ணல. சரிங்களா? ஓகே, இப்போ நாளைக்கான மார்க்கெட்டில் எப்படி வந்து ட்ரேடு வந்து பண்ணலாம்? மந்த் எண்டு வந்து வந்துருச்சு இல்லையா? மார்க்கெட் மேலே போகுமா? நிஃப்டியாக இருக்கட்டும், பேங்க் நிஃப்டியாக இருக்கட்டும், எல்லாமே மந்த்லி டைம் ஃப்ரேமில் க்ரீனில் தாங்க முடிஞ்சிருக்கு. ஒரு ஸ்பின்னிங் டாப் மாதிரி இருக்குது இந்த கேண்டில், ஆனால் க்ரீனில் தான் வந்து முடிஞ்சிருக்காங்க. கீழே ஓப்பன் ஆகிட்டு தான் மேலே வந்து வந்திருக்காங்க. ரெட்டில் முடியறதுக்கான வாய்ப்பு வந்து இல்லை, க்ரீனில் தான் வந்து முடிய போகுது. தொடர்ச்சியாக மூணாவது மந்த்தும் க்ரீனில் தான் முடிய போகுது. 5 மாதம் கீழே வந்துச்சு இல்லையா? நீங்கள் கீழே வந்ததும் கொஞ்சம் பயப்படாமல் ஸ்டாக்லாம் வந்து லாஸ்ட்டில் வந்து இருந்திருக்கும் இல்லையா? இந்த இடத்துல ஒரு பணத்தை வந்து போட்டிருந்தீங்க அப்படின்னா இங்கேயே அந்த லாஸ் எல்லாமே ரெக்கவரி ஆயிருக்கும், ப்ராஃபிட்டுமே வந்து கொடுத்துருக்கும். ஸோ இங்கே வந்து போகும்போது ஒரு பெரிய லாபமே புக் பண்ணிடலாம். கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. நீங்கள் ஸ்டாக்ல வந்து என்ட்ரி கொடுத்துருக்கீங்க, அந்த ஸ்டாக் வந்து கீழே வந்து போயிடுச்சு. எல்லா ஸ்டாக்கும் ஒரு 1 lakh வந்து லாஸ்க்கு வந்து போயிட்டீங்க. பங்குச்சந்தை கீழே இருக்க போகிறது கிடையாது, மேலே வந்து வரதான் போகுது. அப்படி மேலே வந்து வரும்போது நீங்கள் இங்கே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுறீங்க, டபுளாக வந்து பண்ணுறீங்க அப்படின்னா திரும்ப அதே இடத்துக்கு வந்து வரும்போது அந்த லாஸு ரெக்கவரியாக இருக்கும், எக்ஸ்ட்ரா 1 லட்சம் ப்ராஃபிட்டுமே வந்து கிடச்சிருக்கும். ஸோ மக்கள் வந்து என்ட்ரி கொடுத்துட்டு லாஸை பார்த்துட்டு லாஸ் எப்படா ரெக்கவரி ஆகும் இந்த மாதிரி நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் கீழே போகும்போது வாய்ப்பாக பயன்படுத்தி நிறைய ட்ரேடர் வந்து லாபம் வந்து பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. என்னோட புத்தகத்தில் நான் ஒவ்வொரு இடத்தையும் இது குறிப்பிட்டு சொல்லியிருப்பேங்க. 95% மக்கள் வந்து மேலே போகும்போது தான் என்ட்ரி கொடுக்குறாங்க, 5% மக்கள் மட்டும்தான் கீழே வரும்போது என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ நீங்களும் கொஞ்சம் விவரமாக வந்து ட்ரேடு வந்து பண்ணுங்க, இந்த மாதிரி சொல்லி கொடுத்துருப்பேன். அதை நான் எப்பவுமே சொல்லிக்கிறேங்க. ஸ்டாக் கீழே வந்து போகுது அப்படின்னா அது ஒரு வாய்ப்பாக வந்து பாருங்கள். சரிங்களா? ஓகேங்க. இப்போ மார்க்கெட் நல்ல ஒரு சைடு வேஸில் போயிருக்காங்க. 5 மினிட் டைம் ஃப்ரேமில் மார்க்கெட் மேலே போகுமா நாளைக்கு, இல்லை கீழே போகுமா? முக்கியமான பாயிண்ட் எது? நிச்சயமாக 3 நாட்களுமே பங்குச்சந்தை நல்ல ஒரு சைடுவேஸ் தான். அப்படிங்கும்போது நல்ல ஒரு BREAKOUT நாளைக்கு இருக்குதான். எது முக்கியமான பாயிண்ட், எது முக்கியமான ப்ரீவியஸ் லோ அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி நான் ட்ரேடிங்காக 2 புத்தகம் எழுதியிருக்கேன். ஷேர் மார்க்கெட்டின் ஆசான் பாகம் 1, பாகம் 2 இந்த மாதிரி.
ட்ரேடிங்கை பற்றி நீங்கள் முழுமையாக கற்றுக்கணும். ஒன்றுமே தெரியாது ப்ரோ, ஜீரோவில் இருக்கேன் நான், அங்கிருந்து கம்ப்ளீட்டாக எல்லாமே கற்றுக்கணும் ஆசைப்படுறீங்க அப்படின்னா இந்த புக்கை ஒரு டைம் வந்து படிங்க. நாலேஜுக்காக காசு செலவு பண்ணுறது தப்பு கிடையாதுங்க. இந்த புக்கு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டு படிக்கலாம், ஒரு 10 பேர் கூட படிக்கலாம் இல்லையா? ஏன்னா புத்தகத்தில் இருக்கிறது எந்த ஒரு கோர்ஸ்லையுமே வந்து இருக்காதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொன்றும் வந்து சொல்லித்தரும் உங்களுக்கு. படித்த மேக்சிமம் பேர் எல்லாருமே சொல்லலாங்க, மேக்சிமம் பேர் இந்த புத்தகத்துக்கு நல்ல ரேட்டிங் தான் கொடுத்துருக்காங்க. நிச்சயமாக படித்து முடிச்சுட்டு நல்ல ரேட்டிங் தான் கொடுப்பீங்க. அதே மாதிரி புத்தகம் படித்து முடிச்சுட்டு கோர்ஸ் வந்து தேவைப்படுது ப்ரோ, நீங்கள் கோர்ஸ் எடுத்தால் நல்லா இருக்கும் மாதிரி தோணுது அப்படின்னா நான் ஃப்ரீயாகவே கோர்ஸ் வந்து கொடுத்துட்றேன். ஒரு 3 ஹவர்ஸ் வந்து இருக்கும். Option buying, option selling, swing trading எல்லாத்துக்குமே கோர்ஸ் வந்து வச்சிருக்கேன். நீங்கள் இந்த 2 புக்கு படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து கேளுங்க. வாங்கினா மட்டும் கிடையாதுங்க, படித்து முடிச்சுட்டு என்கிட்ட கேளுங்க. அந்த கோர்ஸ் வந்து சென்ட் பண்ணி வைக்கிறேன். புக்கும் படிச்சுட்டு அந்த வீடியோவும் பார்த்துட்டு என்னோட யூடியூப் சேனலுக்கு வீடியோவும் பார்க்குறீங்க அப்படின்னா நிச்சயமாக சொல்கிறேன், 1 மந்த்தில் ஒரு மிகப்பெரிய சேஞ்ச் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து ஏற்படும். நீங்கள் ட்ரேடு பண்ணுற விதமே வந்து மாறிடும், சரிங்களா? ஸோ முடிஞ்சால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உழைப்பு போடாமல் ஊதியம் கிடைக்காது. ஓகேங்க. இப்போ மார்க்கெட் இந்த இடத்துல ஒரு பயங்கரமான சைடுவேஸில் வந்து போய்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்செக்ஸில் இந்த ஒரு ப்ரீவியஸ்க்கு இருக்கு இல்லையாங்க, இந்த ஒரு பாயிண்ட் தான். இந்த ஒரு 3 டச்சை தான் மார்க்கெட் திரும்ப திரும்ப இந்த இடத்துல வந்து டச் பண்ணி ரெஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. மேலே வந்து BREAKOUT பண்ணாலும் அது ஒரு ஃபேக் BREAKOUTடாக இருக்கிறதே தவிர நல்ல BREAKOUTடாக வந்து இல்லை. திரும்ப திரும்ப கீழே மேலே வந்து போய்கிட்டு இருக்காங்க. எப்போ இந்த பாயிண்டை தாண்டி மேலேயோ கீழேயோ வந்து போகும் அப்படின்னா ஒன் டே டைம் ஃப்ரேமில் முக்கியமான ப்ரீவியஸ் கை நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒன் டேயில் வந்து இந்த பாயிண்டை எப்போ மேலே BREAKOUT வந்து பண்ணுறாங்களோ அப்போ தான் இந்த இடத்த உடச்சிக்கிட்டு மார்க்கெட் ஒரு பெரிய ஹைக்கு வந்து போக போகுது, சரிங்களா? 82,660 ஒன் டே டைம் ஃப்ரேமில் முக்கியமான ப்ரீவியஸ் ஹை. அதே மாதிரி முக்கியமான ப்ரீவியஸ் லோ அப்படின்னா அப்ட்ரெண்டில் இருக்கும்போது இங்கே ஒரு ப்ரீவியஸ் லோ வரையக்கூடாது, அது தப்பாக வந்து அமைஞ்சிடலாம். ஸோ முக்கியமான ப்ரீவியஸ் லோ வந்து பார்க்குறீங்க அப்படின்னா இங்கே தான் இருக்குது. ஃபுல்லாக க்ரீன் இருக்குது, அதுக்கு நடுவில் ஒரே ஒரு ரெட் இருக்குது. அப்படிங்கிறனால இந்த ஒரு ப்ரீவியஸ் லோவை நம்ம எடுத்துக்க முடியும். அப்புறம் 5 மினிட்ல தான் இந்த ட்ரிக்லாம் சொல்லுவீங்க அப்படின்னா இல்லைங்க. இந்த மாதிரி போச்சு அப்படின்னா ஒன் டேலையும் weekly, monthly, 5 minute, 1 minute எல்லாத்துலேயுமே இது வந்து ஒர்க் ஆகும், சரிங்களா? என்ன ஒன்று, நீங்கள் மந்த்லி ஒன் டேலாம் வந்து பயன்படுத்துறீங்க அப்படின்னா வின்னிங் ரேட் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்ட்ராடே ட்ரேடிங்கில் 1 மினிட் பயன்படுத்துறீங்க அப்படின்னா வின்னிங் ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஓகே, இப்போ அப்படியே 1 ஹவர் வந்து பார்த்துடலாம். 1 ஹவரில் சென்செக்ஸில் முக்கியமான ப்ரீவியஸ் லோ அப்படின்னா ஒன் டேயில் இங்கே ஒன்று இருக்குதுங்க. ஓகே, இதுதான் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. நம்ம 5 மினிட்ல நிச்சயமாக மாற்றி வந்து வரைய போகிறோம். ஏன்னா இந்த இடத்துல வந்து நல்லா வந்து மேலேயும் கீழே வந்து போயிட்டாங்க இல்லையா, அதனால் எஸ் இந்த பாயிண்ட் எடுத்துக்கலாங்க, 1 ஹவரில் எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ப்ரீவியஸ் லோ இருக்குது. அந்த பாயிண்ட் தான் திரும்ப திரும்ப டச் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல 81,150 கீழே வந்து BREAKOUT வந்து பண்ணுறாங்க அப்படின்னா சென்செக்ஸ் கீழே வந்து போகலாம். அதுவே மேலே வந்து BREAKOUT வந்து பண்ணுறாங்க அப்படின்னா முக்கியமான ப்ரீவியஸ் கை 1 ஹவரில் 82,050. நான் ஏன் வரையணும்னு தெரியுது இல்லையா? இந்த மாதிரி ஒரு ப்ரீவியஸ் கையெல்லாம் இருக்கும் முன்னாடியே ஃபார்ம் ஆனது. அதை மார்க்கெட் வந்து இப்போ வந்து ரெஸ்பெக்ட் வந்து பண்ணுங்க. ஸோ நீட்டாக வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரே ஒரு ட்ரேட் மட்டும் வரைங்க. இந்த மாதிரி ஒரு லைன் ரெண்டு லைன் மட்டும் வந்து வரைங்க. ப்ரீவியஸ் கைக்கு ஒன்று, ப்ரீவியஸ் லோக்கு ஒன்று வரைங்க. இல்லைன்னா 5 லைன் வந்து வரைவேன் அப்படின்னா ட்ரேடே வந்து பண்ண முடியாது. அந்த மாதிரி ட்ரேடு வந்து பண்ணுறீங்க அப்படின்னா நீட்டாக வந்து ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேடு வந்து பண்ணணுங்க. ஸ்டாப் லாஸ் போடணும், டார்கெட் போடணும். இந்த மாதிரி ட்ரேடு வந்து பண்ணால் மட்டும்தான் பங்குச்சந்தையில் நீங்கள் லாபத்தையே வந்து பார்க்க முடியும். இல்லை அப்படின்னா சும்மா ஆசைக்கு வேணால் லாபத்தை வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ 5 மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா 5 மினிட்ல முக்கியமான பாயிண்ட் வந்து 81,150ங்க. இதை கீழே வந்து BREAKOUT வந்து பண்ணுறாங்க அப்படின்னா 5 மினிட்ல கீழே வந்து போகலாம். அதுவே மேலே வந்து BREAKOUT வந்து பண்ணுறாங்க அப்படின்னா ப்ரீவியஸ் கை 82,050ங்க. இதை மேலே வந்து BREAKOUT வந்து பண்ணுறாங்க அப்படின்னா சென்செக்ஸ் மேலே வந்து வரலாம். இதுக்கு இதுக்கும் எவ்வளோ புள்ளி இருக்குதுங்க, நான் கொஞ்சம் வந்து பார்த்துக்கிறேன். இந்த இடத்துல ஒரு ப்ரீவியஸ் கை இருக்குது. ஸோ இதுக்கும் இதுக்கு எவ்வளோ புள்ளி? ஓகே, 300 புள்ளி இருக்குது. அப்படிங்கிறனால நம்ம இங்கேயே என்ட்ரி வந்து கொடுத்துக்க முடியும். மார்க்கெட் நாளைக்கு இந்த ரெண்டு லைனுக்குள்ளே வந்து ஓப்பன் ஆகணும். ஒன்று ஒரு கேப் அப்பில் ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா டார்கெட் ஆல்ரெடி ஹிட் ஆயிருச்சு. நம்ம புதுசாக தான் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசாக வந்து ஒரு ப்ரீவியஸ் கை ப்ரீவியஸில் வரைஞ்சி ட்ரேட் வந்து பண்ணணும். கேப் அப்போ கேப் டவுன் நடந்தால் மட்டும். இல்லை இந்த இடத்துல தான் ஓப்பன் ஆகுது அப்படின்னா மார்க்கெட் இதை BREAKOUT பண்ணும்போது ஸ்டாப் லாஸ் போட்டுட்டு லைவ் மார்க்கெட்டில் எப்படி இருக்குது, என்ன ட்ரெண்டில் இருக்குது, அப் ட்ரெண்டாக டவுன் ட்ரெண்ட், அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் ட்ரேடு வந்து பண்ணலாம். கண்ணை மூடிட்டு ட்ரேடு வந்து பண்ணாதீங்க. நீங்களாகவும் ஓனாக வந்து அனலைஸ் பண்ணி பாருங்கள். இந்தியா விக்ஸ் எப்படி இருக்குது, ப்ரீமியம் வந்து இன்றைக்கி எப்படி கரையுது, கரைய மாட்டுதா, option buying பண்ணலாமா, செல்லிங்கில் வந்து இப்போ ஸ்ட்ராடல் வந்து பண்ணியிருப்பாங்களே, இங்கே ஸ்டாப் லாஸ் போட்டிருப்பாங்க, இங்கே டார்கெட் போட்டிருப்பாங்க, ஓகே பாயிண்டை வந்து BREAKOUT வந்து மேலே பண்ண போதா கீழே பண்ண போதா, இதெல்லாம் அனலைஸ் பண்ணிட்டு தான் ஒரு என்ட்ரியை நம்ம கொடுக்க முடியும். சும்மா மார்க்கெட் மேலே போகுது கீழே போகுது அப்படிங்கிறதுக்காக என்ட்ரியை வந்து கொடுக்கக்கூடாது. பிகினர்ஸ்க்கு நான் சொல்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம், எப்படி இதெல்லாம் கற்றுக்கிறது மாதிரி தோணலாம். நான் ட்ரேடிங் ஆரம்பிக்கும் போதும் எனக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் 1 மந்த்தில் இது கற்றுக்கலாங்க. கற்றுக்க முடியாதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஈஸியாக கற்றுக்கிட்டு வந்து ட்ரேட் வந்து பண்ணலாம். ஸோ ப்ராப்பராக ட்ரேட் வந்து பண்ணுங்க, சரிங்களா? கால்ஸ் வாங்கிலாம் ட்ரேட் வந்து பண்ணவே பண்ணாதீங்க. ஓகே, 5 மினிட்ல ப்ரீவியஸ் கை ப்ரீவியஸில் கொடுத்தாச்சு. அப்படி நிஃப்டிக்கு வந்து போயிடலாம். ஸோ நிஃப்டியில் 1 டே டைம் ஃப்ரேமில் முக்கியமான ப்ரீவியஸ் கை இந்த ஒரு பாயிண்ட் தான், அங்கேயே தான் இருக்கிறாங்க மார்க்கெட். முக்கியமான ப்ரீவியஸ் கை 1 டே டைம் ஃப்ரேமில் 25,100. அதே மாதிரி முக்கியமான ப்ரீவியஸில் 1 டே டைம் ஃப்ரேமில் 23,240. இதை மேலே வந்து BREAKOUT வந்து பண்ணுறேன்னா நிஃப்டி மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து BREAKOUT வந்து பண்ணுறாங்க அப்படின்னா நிஃப்டி கீழே வந்து வரலாம். அப்படியே 1 ஹவரில் வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா 1 ஹவரில் முக்கியமான ப்ரீவியஸ் லோ 24,490ங்க. இதை கீழே வந்து BREAKOUT வந்து பண்ணுறாங்கன்னா கீழே வந்து வரலாம். சாரி, நான் திரும்பி அதே மாதிரி வரைஞ்சிட்டேன். ஏன்னா இந்த இடத்துல வரைய முடியும் இல்லையா, நம்ம சென்செக்ஸில் வந்து வரைஞ்சோம். ஸோ இங்கேயே நம்ம வரைஞ்சிக்கலாம்.
இந்த ஒரு ப்ரீவியஸ் லோ கிடையாது நிஃப்டியில், சரிங்களா? 1 ஹவர்லேயுமே 24,710 ஸ்ட்ராங்காக கீழே வந்து BREAKOUT வந்து பண்ணுறாங்கன்னா அடுத்த ப்ரீவியஸ் லோக்கு மார்க்கெட் வந்து வரலாம். அதுவே முக்கியமான ப்ரீவியஸ் ஹை 1 ஹவரில் அப்படின்னா இங்கே ஒரு ப்ரீவியஸ் ஹை வந்து இருக்கிறாங்க. ஓகே, இந்த 24,900 வந்து மேலே வந்து BREAKOUT வந்து பண்ணுறாங்கன்னா 1 ஹவரில் நிஃப்டி வந்து மேலே வந்து போகலாம். 5 மினிட்ல பார்க்குறீங்க அப்படின்னா 5 மினிட்ல கொஞ்சம் கீழே வந்துடலாம். 24,890 இருக்கு இல்லையா? 5 மினிட்ல மார்க்கெட் இங்கே ஓப்பன் ஆகிட்டு மேலே வந்து BREAKOUT வந்து பண்ணுறாங்கன்னா நிஃப்டி மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து BREAKOUT வந்து பண்ணுறாங்க அப்படின்னா 24,710 கீழே வந்து BREAKOUT வந்து பண்ணுறாங்க அப்படின்னா கீழே வந்து மார்க்கெட் வந்து போகலாம். அடுத்து பேங்க் நிஃப்டி வந்து பார்த்துடலாங்க. பேங்க் நிஃப்டியில் ஒன் டே டைம் ஃப்ரேமில் முக்கியமான பாயிண்ட் அப்படிங்கிறது இந்த இடத்துல தாங்க 1 மந்த்தாக வந்து இருக்கிறாங்க. கண்டிப்பாக BREAKOUT வந்து பண்ணும், சரிங்களா? நிச்சயமாக BREAKOUT வந்து பண்ணும். BREAKOUT வந்து பண்ணுச்சு அப்படின்னா நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு மார்க்கெட் ஒரு பயங்கரமான ட்ரெண்டில் வந்து போகும். அந்த டைமை யூஸ் பண்ணி என்ட்ரி கொடுங்க, லாபம் வந்து பண்ண பாருங்க. ஓகே, 55,900 இருக்கு இல்லையா? இது வந்து ஒன் டே டைம் ஃப்ரேமில் முக்கியமான ப்ரீவியஸ் ஹை. அதே மாதிரி முக்கியமான ப்ரீவியஸ் லோ அப்படின்னா 53,500. அப்படியே 1 ஹவரில் வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா 1 ஹவரில் முக்கியமான பாயிண்ட் அப்படிங்கிறது 55,900ங்க. இது மேலே வந்து BREAKOUT வந்து பண்ணுறேன்னா மேலே வந்து போகலாம். அதுவே முக்கியமான ப்ரீவியஸ் லோ ஸோ இங்கே இருக்குது பேங்க் நிஃப்டியில், அதாவது 55,030. இது கீழே வந்து BREAKOUT வந்து பண்ணுறான்னா கீழே வந்து வரலாம், சரிங்களா? அப்படியே 5 மினிட்ல வந்து பார்க்கலாம். 5 மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா 5 மினிட்ல முக்கியமான பாயிண்ட்டு இந்த 55,000. இதை கீழே வந்து BREAKOUT வந்து பண்ணுறேன்னா பேங்க் நிஃப்டி கீழே வந்து வரலாம். அதுவே மேலே வந்து BREAKOUT வந்து பண்ணுறாங்க அப்படின்னா ப்ரீவியஸ் கை நிச்சயமாக மாற்றி வந்து வரைஞ்சாகணும். 55,630 மேலே வந்து BREAKOUT வந்து பண்ணுறேன்னா பேங்க் நிஃப்டி மேலே வந்து போகலாம். இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட்டுங்க. இங்கெல்லாம் BREAKOUT வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னா திரும்பியும் பேங்க் நிஃப்டி உச்சத்துக்கு வந்து வரப்போகுது. ஸோ அங்கே BREAKOUT வந்து பண்ணுறாங்க அப்படின்னா நல்ல ஒரு அப் ட்ரெண்டில் வந்து மார்க்கெட் வந்து மேலே வந்து போயிடும். ஓகே, ஸோ ப்ராப்பராக ட்ரேடு பண்ணுங்கள். ட்ரேடிங் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு 1 ஹவர் ஆச்சும் சார்ட்டை வந்து படிங்க. சும்மா வந்து என்ட்ரி கொடுக்கறத விட சார்ட்டை வந்து படிங்க. எப்படி இன்றைக்கி போயிருக்கு, ஏன் இன்றைக்கி ட்ரேடு வந்து பண்ணக்கூடாது, ஏன் இன்றைக்கி ட்ரேடு வந்து பண்ணி ப்ராஃபிட் வந்து ஈஸியாக வந்து வந்திருக்குது, இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ப்ராக்டிஸ் வந்து பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு 3 மாதத்தில் பேப்பர் ட்ரேடிங்லாம் பண்ணி முடிச்சுட்டு ட்ரேடிங்லாம் வந்து கற்றுக்கிட்டு புக்ஸ்லாம் வந்து படிச்சுட்டு ஒரு பெரிய ட்ரேடராக நீங்கள் ஆவீங்க. ஆனால் ட்ரேடிங்கை பற்றி கற்றுக்காம ட்ரேடு வந்து பண்ணுறீங்கன்னா லாஸ் தான் வருங்க. ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ப்ராப்பர் ட்ரேடு பண்ணுங்கள். Thank you.